நீலகிரி மலையில வசிக்கிற தோடர் பழங்குடிகள், அவங்களோட வாழ்க்கை முறை ரொம்பவே தனித்துவமானதுன்னு நம்மள பலருக்கு தெரியும். அவங்க கலாச்சாரம், சமூகம், ஆன்மீகம் எல்லாமே பாருங்க, எருமைகளையும் பால் பண்ணையையும் சுத்தி தான் அமைஞ்சிருக்கு.
ஆமா, WHS Rivers 100 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 1906ல த டோடாஸ்னு ஒரு புத்தகம் எழுதினார். அதிலிருந்து சில பகுதிகளை வச்சு தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம்.
ஓ, அந்த புத்தகமா?
ஆமா, இது மூலமா தோடர்களோட பால் சடங்குகள், அவங்க நம்பிக்கைகள், அவங்க உலகத்தையே எப்படி பார்க்கறாங்கன்னு கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
சரி, அப்போ இது வெறும் பால் எப்படி உற்பத்தி பண்றாங்கன்ற தகவல் இல்ல.
இல்லவே இல்ல.
இந்த சடங்குகள்லாம் எப்படி அவங்களோட ஆழமான நம்பிக்கையோட வெளிப்பாடா இருக்குன்னு பார்க்க போறோம். முதல்ல தோடர் வாழ்க்கையில எருமைகளோட முக்கியத்துவம் அது என்னன்னு சொல்லுங்களேன். நீங்க சொல்றத பார்த்தா அது சாதாரண கால்நடை இல்லையே.
நிச்சயமா இல்ல. தோடர்களுக்கு எருமைகள் ரொம்ப புனிதமானவை.
அதுக்கு வயசு, பாலினம் இதையெல்லாம் வச்சு தனித்தனி பேர் கூட இருக்கு. ஆண் எருமைக்கு ஏர், பெண் எருமைக்கு இர், அப்புறம் கன்றுக்குட்டிகளுக்கு கா, போல்னு இப்படி நுணுக்கமா பேர் வச்சிருக்காங்க.
பேர்கள்லயே இவ்ளோ பிரிவுகளா? ஆச்சரியமா இருக்கே. இது கடவுள்களால் படைக்கப்பட்டதுன்னு கூட நம்புறாங்களாமே.
ஆமா, ஓன்கிற கடவுளும் தேக்கிர்சிங்கிற பெண் கடவுளும் தான் எருமைகளை படைச்சாங்கன்னு அவங்க உறுதியா நம்புறாங்க. இதனாலேயே அவங்க பால் பண்ணைகள் கூட சும்மா சாதாரணமா இருக்காது.
அப்படியா?
ரெண்டு வகைப்படும். ஒன்னு மாடுன்னு சொல்வாங்க, அது சாதாரண குடிசை மாதிரி. இன்னொன்னு டீன்னு பேரு. அது கூம்பு வடிவ கூரையோட கிட்டத்தட்ட கோவில் மாதிரி. ரொம்ப புனிதமான இடமா அதை கருதுறாங்க.
ஓ, கோவில் மாதிரி பால் பண்ணையா? அப்போ இந்த புனித எருமைகளையும் கோவில் மாதிரி இருக்கிற பண்ணைகளையும் பாத்துக்கிற முறைகளும் ரொம்ப விசேஷமா இருக்குமோ? நீங்க நினைச்சது சரிதான். தினமும் பால் கறக்கறக்கு பாத்போன்னு ஒரு மூங்கில் பாத்திரம், அப்புறம் பாலை கடையிற பாத்திரத்துக்குன்னு ஒரு மண்பானை, இப்படி எல்லாத்துக்கும் தனித்தனி புனிதமான பாத்திரங்கள் இருக்கு. அப்புறம் இந்த வேலைகளை செய்யறவங்களுக்கும் படிநிலைகள் இருக்கு, சாதாரண ஆள்ல இருந்து பூசாரி வரைக்கும்.
அந்த படிநிலைகள் அது என்னென்ன, அதுக்கு என்ன முக்கியத்துவம்?
அதாவது ரொம்ப அடிப்படையான வேலை செய்யறவர் பாலிகார்த்மோக், சாதாரண பால் பண்ணையாளர். அதுக்கு மேல உர்சோல்னு ஒரு பூசாரி.
சரி.
ரொம்ப உயர்வான நிலையில இருக்கிறவர் பாலோல். இவர்தான் தலைமை பூசாரி. இவங்களுக்கு உதவியா கால்த்மோக்னு ஒருத்தரும் இருப்பாரு. ரிவர்ஸ் சொல்ற மாதிரி பால் பொருட்களை மையமா வச்சு இவ்வளவு விரிவான ஒரு மத சமூக அமைப்பை தோடர்கள் உருவாக்குனது ரொம்பவே ஆச்சரியமான விஷயம்.
அப்போ ஒவ்வொரு நிலை பூசாரிக்கும் தனித்தனி கட்டுப்பாடுகள், விதிகள்லாம் இருக்குமா?
கண்டிப்பா. குனிப்பா அந்த பாலோல் சொன்னேல, தலைமை பூசாரி, அவருக்கு விதிகள் ரொம்ப கடுமையானது. பதவியில் இருக்கிற வரைக்கும் அவரை பிரம்மச்சரியம் கடைபிடிக்கணும்.
ஓஹோ,
ஆமா, தன்னோட வீட்டுக்கோ மத்த கிராமங்களுக்கோ போக முடியாது. புனிதமான சில பாதைகள் இருக்கும், அதுல மட்டும்தான் போகணும் வரணும். சாப்பாடு, மத்தவங்களோட பழகுறது எல்லாத்துலயுமே ஏகப்பட்ட கட்டுப்பாடு. ஒரு மாதிரி துறவற வாழ்க்கை மாதிரி தான் அது.
இவ்ளோ கடுமையான கட்டுப்பாடுகள் இருக்கிற பதவிக்கு வர்றதுக்கான சடங்குகள் எப்படி இருக்கும்? நிச்சயமா எளிதா இருக்காதே.
கரெக்ட். அந்த பால் பண்ணை பூசாரி ஆகுறதுக்கு ரொம்ப நீண்ட கடினமான பதவியேற்பு சடங்குகள்லாம் இருக்கு. நிரோதி டீ, கெர்காட்டி டீன்னு அதுக்கெல்லாம் பேரு. அதுல சில மூலிகைகள் போட்ட தண்ணியில குளிச்சு உடம்ப சுத்தம் பண்றது, மந்திரங்கள் சொல்றது, அந்த பதவியோட புனித பொறுப்பை ஏத்துக்கிறதுன்னு பல நாள் நடக்கும். அது ரொம்ப கடுமையான பயிற்சி. அதை முடிச்சாதான் பூசாரி ஆக முடியும்.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. சரி, இந்த எருமைகளை மேய்ச்சலுக்காக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்துறத பத்தியும் ரிவர்ஸ் சொல்லிருக்காரு. அதுவும் சடங்கு ரீதியா முக்கியமா?
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. இர்னோட்ரெட்டினோல்னு அதுக்கு பேரு. பருவகாலத்துக்கு ஏத்த மாதிரி நல்ல புல்வெளிய தேடி எருமைகளை மொத்தமா கூட்டிட்டு போவாங்க.
சரி.
இது சும்மா மாடுகளை ஓட்டிட்டு போற மாதிரி இல்ல. ரிவர்ஸ் விவரிக்கிற மாதிரி இது ஒரு பெரிய ஊர்வலம் மாதிரி நடக்கும். பூசாரிங்க புனித பொருள்களை தூக்கிட்டு முன்னாடி போவாங்க, மக்கள்லாம் பக்தியோட பின்னாடி போவாங்க. வழியில சில புனித இடங்கள்ல நின்னு பூஜைலாம் செஞ்சுட்டு தான் மறுபடியும் கிளம்புவாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சமூகமே அவங்களோட புனித சின்னங்களோட இடம் பெயர்றத.
வாவ்! அப்போ இந்த பால் பண்ணைகள், அங்க இருக்கிற பொருட்கள், இதுக்கெல்லாம் எந்த அளவுக்கு புனிதத்தன்மை கொடுக்கறாங்க?
மிக அதிகமான புனிதத்தன்மை. பால் பண்ணையோட உள்ளறைக்குள்ள, அதாவது உள்குருஷுன்னு சொல்றாங்க, அதுக்குள்ள போறதுக்கு கடுமையான விதிகள் இருக்கு. குறிப்பா அந்த டீ பண்ணைகள்ல தலைமை பூசாரியை தவிர மத்தவங்க போறது ரொம்ப கஷ்டம். அங்க இருக்கிற புனித மணி மணி மாதிரி பொருட்களை தொடர்றதுக்கு, பயன்படுத்துறதுக்கு கூட குறிப்பிட்ட சடங்கு நேரம்லாம் இருக்கு. இன்னொரு விஷயம் நீங்க கவனிக்கணும். இந்த விதிகள் மீறப்பட்டா அதுக்கும் பரிகாரம் உண்டு.
அப்படியா? என்ன செய்வாங்க மீறிட்டா?
சில சமயம் தெரியாம யாராவது வெளியாள் உள்ள வந்துட்டா, இல்ல பூசாரியே ஏதோ தப்பு பண்ணிட்டா, அந்த பாலோட புனிதம் போயிடுச்சு நம்புறாங்க.
ஓ.
அதை சரி செய்ய பப்கரீச்சான்னு ஒரு சிறப்பு சடங்கு செய்வாங்க. இது மூலமா அந்த உரைமோர் தொடர்ச்சியை புதுப்பிச்சு பண்ணையோட புனிதத்தை திரும்ப நிலைநாட்டுற மாதிரி ஒரு புது தொடக்கம் மாதிரி அது.
ரிவர்ஸோட பதிவுகள் மூலமா தோடர் மக்களோட சமூக ஆன்மீக வாழ்க்கையில இந்த பால் பண்ணையும் எருமைகளும் எவ்ளோ ஆழமா ஒன்னோடொன்னு பிரிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இணைஞ்சிருக்குன்னு நல்லாவே புரியுது.
உண்மைதான். அவங்களோட ஒவ்வொரு சடங்கு, நம்பிக்கை, சமூக அமைப்பு எல்லாமே இதை சுத்தி தான் இருக்கு.
அது வெறும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது இல்ல.
இல்லவே இல்ல. இது அவங்களோட முழு வாழ்க்கை முறை, அவங்க நம்பிக்கை, அவங்களோட அடையாளம். ரிவர்ஸ் பதிவு செஞ்ச இந்த நுணுக்கமான விஷயங்கள் ஒரு சமூகத்தோட உலக பார்வை அவங்களோட அன்றாட சடங்குகள் எப்படி காட்டுதுங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம். சொல்லப்போனா இவ்வளவு விரிவான புனிதமான பால் சார்ந்த அமைப்பு வேற எந்த மேய்ச்சல் சமூகத்திலும் இல்லைங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்கது.
100 வருஷத்துக்கு முன்னாடி பதிவு செஞ்ச இந்த விஷயங்களை நம்ம இன்னைக்கு பார்க்கும்போது இவ்ளோ நுணுக்கமான, தனித்துவமான, அதே சமயம் கடுமையான விதிகளோட இருக்கிற இந்த அமைப்பு இப்போ இருக்கிற நவீன மாற்றங்கள், வெளியுலக தொடர்புகள், இதையெல்லாம் எப்படி எதிர்கொள்ளுது? எப்படி தன்னை மாத்திக்குது? இல்ல அப்படியே இருக்கா? இதெல்லாம் நீங்களே யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான கேள்விதான்.